அனைவருக்கும் வணக்கம். ஒரு கண்ணியமான சமத்துவம் நிறைந்த சமூக அமைப்பு வேணும் அப்படிங்கிறது பலருடைய கனவாக இருக்கு. குறிப்பாக பாலின சமத்துவம் குறித்து அதிகமாக உரையாட வேண்டிய தருணமாக நான் இதை பார்க்கிறேன். அதனால பாலின சமத்துவத்துல நம்பிக்கை வைத்திருக்கிற அனைவருமே அதை உரத்த குரலில் பொதுவெளியில் சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய சென்னை மாவட்ட குழு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. வருகிற 16ஆம் தேதி இரவு 10 மணிக்கு பாலின சமத்துவ நடை என்கிற மிகச்சிறப்பான நிகழ்ச்சியை மத்திய சென்னை மாவட்ட குழு ஏற்பாடு செய்திருக்கிறது. அண்ணா சாலையில தந்தை பெரியார் சிலையில் துவங்கி உழைப்பாளர் சிலை வரை இந்த பாலின சமத்துவ நடை என்பது நடைபெறும். இந்த தூரம் குறைவாக இருந்தாலும் பாலின சமத்துவத்தை அடைவதற்கான தூரம் வெகு அதிகம். இப்படியெல்லாம் அனைவரும் கரம் சேர்த்து கைகோர்த்து பொதுவெளியில் உரக்க பாலின சமத்துவத்தை அடைந்தே தீருவோம் என்கிற உறுதியை ஏற்கும் போதுதான் அதற்கான பயணமும் விரைவுபடும். அந்த அடிப்படையில் இரவும் எமக்கானதே என்கிற முழக்கம் அன்றைக்கு முன்வைக்கப்படும். காலம்ங்கிறது எப்போதுமே அனைவருக்கும் பொதுவானதுதான். ஆண்களுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னால, பெண்களுக்கு ஒரு 5 நிமிஷம் பின்னால அப்படியெல்லாம் இல்லை. இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் பெண்கள் தெருக்களில் வருவதுங்கிறது கூடுதல் ஆபத்து நிறைந்ததாக கருதப்படுகிறது. அதனால இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் பாதுகாப்பான ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இரவு நேரம் சமூக விரோதிகளுக்கானது அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கு. இப்ப இதை இந்த தீர்ப்பை திருத்தி எழுத வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால இரவு பொழுதும் அனைவருக்குமானது, குறிப்பாக இரவு பொழுது பெண்களுக்கானது என்கிற முறையில் பாலின சமத்துவத்தோடு சேர்ந்து காலமும் அனைவருக்கும் சமம் என்பதை எடுத்துச் சொல்லுகிற அருமையான நிகழ்ச்சி. அனைவரும் வர வேண்டும், குடும்பத்தோடு வர வேண்டும், அதில் பங்கேற்க வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.